கடிக்கிறதே தெரியாது, கடிச்சதுக்கு அப்புறம் தான் பிச்சுக்கும்.
அப்புறம் சொரியணும்.
ம் ம் பிச்சுக்கிட்டு போயிடும்.
அரங்கத்து ரெண்டு மூணு மரம்
கொஞ்சம் இதாயிருச்சாட்டு இருக்குதுப்பா. இது ரொம்ப இளநீ இல்லையாட்டு இருக்குது, வெட்டுறதுக்கு பதம் இல்லாமல் இருக்கு.
கொஞ்சம் முத்தி.
அப்பா இங்க பாருங்க.
ம்
யாருக்கு வேணும் ஃபர்ஸ்ட் இளநீ? யாருக்கு வேணும் ஃபர்ஸ்ட் இளநீ? எனக்கு வேணும்ப்பா. யாருக்கு வேற யாருக்கு வேணும்?
எனக்கு
யாரோ ஒருத்தர் வராங்கப்பா இளநிக்கே.
இரு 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 இரு, கிட்ட போகாத, வெட்டிட்டு இருக்கிறாரு தாத்தா.
உள்ள முன்னம் போடையாத. யாரோ ஒருத்தவங்க வராங்கப்பா இளநிக்காக.
கிட்ட போகக்கூடாது தம்பி, இந்தாண்ட வா, தூரம் வா.
வெட்டவா மேல கண்ணில் பட்டுரும்
நகர்ந்து கூடா தராங்க உங்களுக்கு தான், உனக்கு தான் தாத்தா தராங்க. வாங்கிக்கோ.
மாட்டேங்குது.
செம்மண்ணா கொண்டு வந்து வச்சு கொடு.
இது இன்னும் வேற இதில் வெட்டலாம்.
சூப்பரா. அடுத்த இளநீ எனக்கு, வேறு யாருக்கும் கிடையாது.
இன்னும் இந்த இளநீ பாப்பாளுக்கு ஒன்று, பாப்பா கை நீட்டிகிட்டே கிடக்குது.
யாரும் பங்குக்கு வரக்கூடாது. சரி, அன்சிக்கு ஒன்று, தன்விக்கு ஒன்று.
சீவர அளவுக்கு வராதுன்னு நினைக்கிறேங்கம்மா, கொடுவில் தான் இருக்கிற மாதிரி வரும்.
அதான் கொஞ்சம் இதாயிருச்சு, இளநீ பதத்துக்கு கொஞ்சம் தாண்டிருச்சு. குடிச்சிட்டியா?
பத்துமா
கீழே போடாத, தாத்தா கட் பண்ணி கொடுப்பாங்க. உள்ளே இருக்க தேங்காய் சாப்பிட்லாம்.
அதுக்கு பெரிய கூட வேணுமே வெட்டுறதுக்கு.
பா, பெரிய கொடுவா எடுத்துகிட்டு வந்து வெட்டியிருக்கலாம்ப்பா.
இருங்க, இப்பதான் தண்ணி பைப்
ம்
இந்த மாதிரி தான் பிடிக்கணும் சேர்த்து
இருக்கு, போய் கழுவிட்டு வரேன்.
இது எனக்கு. அம்மா, அவளுக்கு டம்ளர் எடுத்துகிட்டு வரணும்.
போய் ஐஸு
டைரெக்டாக குடிக்க முடியாது அவளால்.
அவ எங்கே எடுத்துட்டு போறா?
பாப்பாளுக்கு டம்ளர் டம்ளர் ஒன்று கொண்டா. சரி, நில் நில் நில்.
பூரா செம்மண்ணு.
ஆ ஓகே, நான் கிளாஸ் கொண்டு வரேன். என்ன இளநீ இளநீ வரும்.
இளநீ இளநீ சாப்பிட்லாம் இது.
இளநீ வேணுமா?
ஏம்மா
கீழே ஊத்துது, கீழே ஊத்துது, கீழே ஊத்துது.
அவ்வளோ குடிச்சு விடுமா?
சும்மா ஆசைக்கு கொஞ்சம் குடிச்சிட்டு வேணாங்கோ. இனிப்பாக இருந்ததுன்னா குடிக்க சான்ஸ் இருக்குது.
கொஞ்சம் இனிப்பு கம்மியாக தான் இருக்கும். ஜில்லுன்னு இந்த காரம் அடிக்கிற மாதிரி இருக்கும்.
பிடிக்கும்.
2 பென்ஸ்.
ம்
ஹன்சி நல்லா இருக்கா? ஹன்சி,
நல்லா இருக்குதுண்ணே, சூப்பராக இருக்குது.
ஹன்சி நல்லா இருக்கா? ஹன்சிமா நல்லா இருக்கா?
ஒன்று
நல்லா இருக்கா?
ஓய்,
பெருசாக வெட்டிட்டீங்கப்பா,
அது பொதுக்குன்னு போயிடுது. கத்தியே உள்ள போய் வந்துக்குச்சு.
தண்ணி வேஸ்ட் பண்ணுறீங்க.
ரொம்ப எல்லாம் தேங்க.
நம்ம இளநீ தான் ஒன்றுமே இல்லைன்னு சொன்னால் கேட்டால் தானே, குழம்பு தான் இருக்குதுன்னு.
பரவாயில்ல. எல்லாம் வெறும் ஐயோ எவ்வளோ தண்ணி.
இந்த தண்ணி தான் இருக்குது, வேறு ஒன்றுமே இருக்காது.
நீ குடிக்கிறியா அவர்கிட்ட கொடுக்குறியா?
எனக்கு வேணும்.
இந்த இது இது பிள்ளைக்கு கொஞ்சம் நோண்டி கொடுங்க பிள்ளை.
இருடா.
நான் வீட்டு திறந்தான் தானே இருக்கு.
அப்புறம் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஃபுல்லாயிடுச்சு. அதை இதையும் சாப்பிட்டு. இது வந்து இதுவாப்பா
மறக்கலாம்.
மறக்கலாம்.